ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆரி ப்ளவுஸ் தச்சு வந்தது. அதை நான் கட் பண்ணி தச்சு கொடுத்தேன். ஆல்ரெடி ஆரி தச்சே விற்கிறாங்க ரெடிமேடாக, அதை கொடுத்தாது. ஆனால் பாருங்கள், இந்த நெக்காண்டை மட்டும் அவங்க சரியான முறையில் அந்த துணியை ஒழுங்காக வச்சு தைக்கலை. அதனால் கொஞ்சம் விலகி இருக்குது. ஆனால் போட்டு பார்த்தாங்க, கரெக்டாக இருந்தது. பேக் நெக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கை ரெண்டுமே, ரெண்டு கையுமே. இதான் ஃபஸ்ட் டைம் ஆரி தைச்சதை தைச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.